திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதத்த தானான தனதத்த தானான தனதத்த தானான தனதத்த தானான. கமையற்ற சீர்கேடர் வெகுதர்க்க கோலாலர் களையுற்று மாயாது மந்திரவாத கடைகெட்ட ஆபாத முருச்சித்திர கோமாளர் கருமத்தின் மாயாது கொண்டு பூணும் சமயத்தராசார நியமத்தின் மாயாது சகலத்துலே நாலு நண்புலோர் செய் சரியைக்ரி யாயோக நியமத்தின் மாயாது சலனப்படா ஞானம் வந்து தாராய் அமரிற்சுராபான திதிபுத்திரராலோக மது துக்கமேயாக மிஞ்சிடாமல் அடமிட்ட வேல்வீர திருவொற்றியூர்நாதர் அருணச்சிகா நீல கண்டபார மமபட்ச மாதேவர் அருமைச் சுவாமினி மலநிற்கலாமாயை விந்துநாதம் வரசத்தி மேலான பரவத்துவே மேலை வயலிக்குள் வாழ்தேவர் தம்பிரானே.